இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்கின்னு நான் அம்மா பேச்சு தான் கேட்பேன், எங்கள் அக்கா தங்கச்சி பேச்சு தான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிற பசங்க இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி பசங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு அம்மா தான் முக்கியம், அக்கா தங்கச்சி தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. ஏன் ஒரு எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து யாருடைய வளர்ப்பிலோ அழகாக தேவதையாக ராணியாக வளர்க்கப்பட்ட ஒரு பெண்ணை கணவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறாரோ அந்த முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவரை நம்பி நீங்க வந்து அம்மா வீட்டில் கொடுக்கறத கணவருக்கு பேரில் எழுதுறது இதெல்லாம் இருக்கும் இல்லையா, இதெல்லாம் முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு வீடியோ தான், கல்யாணம் ஆன உடனே பெண்கள் மனைவி பேரில் எதுவும் செஞ்சிடாதீங்க, மனைவியுடைய கேரக்டர் தெரியறதுக்கு 7 வருஷம் ஆகும். அதேமாதிரி தான் ஆண்களுக்கும் இப்போ சொல்கிறேன், சில ஆண்கள் தன் தாய் தந்தைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் ஏதோ ஒரு 10% கூட கொடுக்காம துச்சமாக நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு தான் சொல்கிறேன். எல்லா ஆண்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய நம்மனா ஞானியாக மகானா கிடையாது.
எல்லாருக்கும் இல்லை. ஆமா. ம்.
நம்ம ப்ராக்டிக்கலான ஒரு ஜோதிடம் வாஸ்து சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய உண்மைகளை நம்ம பேசுகிறோம்.
ம். ம்.
தான் மனைவிக்கு முக்கியத்துவத்தை தான் தந்தை தன் தாய் தான் சகோதரிகளுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கு சரி சமமாக கொடுக்கணும், அதில் ஒரு அளவும் இறங்கக்கூடாது.
டிவைன் வேர்ட்ஸ் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நாம் ஒரு பதிவில் வந்து பெண்களை நம்பி வந்து நீங்கள் வீடு, சொத்து, பத்திரம் ஏதாவது வாங்குற மாதிரி இருந்ததுன்னா சற்றே யோசிச்சு வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்ப்பா. நிறைய பேருடைய கமெண்ட்ஸ் என்னவா இருந்ததுன்னா, அப்போ ஆண்களை மட்டுமே நம்பி அவங்களுக்காகவே எல்லாம் செய்து உழைத்து ஓடா போன பெண்கள் யாரை தான் நம்புறது அப்படின்னு கேட்ட பதிவு அது. ஸோ அவங்களுக்காகவே இன்றைய வீடியோ அப்படின்னே சொல்லலாம். ஆண்களை நம்பும் பெண்களுக்கு என்னதான் கிடைக்கும், இதுதாங்க கேள்வி. வாங்க இது குறித்த விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காக நம்மோடு இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் Sampath Subramani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாகவே வந்து பெண்கள் விஷயம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் ஈர்ப்போட பார்ப்பாங்க. ஆனால் ஒரு ஆண் ஏமாற்றான் அப்படின்னு சொல்லும்போது பெண்கள் நிறைய பேர் ரொம்ப வருத்தத்தோடு அந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தாங்க. வருஷம் பூரா ஏன் என்னோட ஆயுசு பூரா அவருக்கு நான் எல்லாமே செய்தேன், ஆனால் எந்த சொத்து எதுவுமே என் பேரில் எழுதி வைக்கல, நான் இன்னும் கஷ்டம் தானே பட்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான சில பதிவுகளும். அப்போ பெண்களை நம்பும் ஆண்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா ஆண்களை நம்பும் பெண்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லையா, எங்க பக்கமும் கொஞ்சம் யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பதிவுகளும் இருந்தன. சரி, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஆண்களை நிறைய நம்பி ஏமாறக்கூடிய பெண்கள் இன்னும் இருக்க தான் செய்யறாங்க. அதற்காக ஆண்கள் கெட்டவர்களும் கிடையாது, பெண்கள் தரப்புல எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது. எல்லா இடத்துலையுமே அந்த 50-50 பேலன்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் நம்ம இன்னைக்கு பெண்கள் தரப்புல நின்று அவங்களுக்கான ஒரு பதிவு கொடுக்கலாமே.
நிச்சயமாக நம்ம செய்வோம்.
ஆண்களை நம்பும் பெண்கள். இப்ப சொல்றேன் நான் பிராக்டிக்கலா இன்றைய காலகட்டத்தில் நான் பார்த்துட்டு இருக்க, நம்ம வந்து ஒரு பொது தளத்தில் ஒரு கருத்து சொல்றோன்னா அதுக்காக நம்ம எவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணியிருப்போம், எவ்வளோ ஆராய்ச்சி செஞ்சுருப்போம், எவ்வளோ அதில் டெப்த்தாக நம்ம வந்து உள்ளே போயிருப்போம். சும்மா எடுத்தங்கவுத்தனா ஒரு விஷயத்தை பேச முடியாது. பேசலாம், அது ரொம்ப நாளைக்கு அந்த உண்மை நிலைக்காது. அந்த பொய் என்ன பண்ணுன்னா, உண்மை எது பொய் எதுன்னு மக்களுக்கு ஈஸியாக காட்டி கொடுத்துரும். நம்ம சொல்லக்கூடிய கருத்தை அனைத்துமே ஆழமான கருத்துக்கள், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போது இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்கின்னு நான் அம்மா பேச்சு தான் கேட்பேன், எங்கள் அக்கா தங்கச்சி பேச்சு தான் கேட்பேன் அப்படின்னு சொல்கிற பசங்க இருக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி பசங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு அம்மா தான் முக்கியம், அக்கா தங்கச்சி தான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. ஏன் ஒரு எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து யாருடைய வளர்ப்பிலோ அழகாக தேவதையாக ராணியாக வளர்க்கப்பட்ட ஒரு பெண்ணை நான் உங்கள் வீட்டு வேலைக்காரியான்னு அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்து கொத்தடிமைப்படுத்துறதுக்கு அப்படியும் சில பசங்க இருக்காங்க. இப்போ ஆண்கள் தரப்புலேருந்து ஒரு எதிர்ப்பு வரும், சார் என்ன சார் நீங்கள் என் பொண்டாட்டிக்கிட்ட நீங்கள் இருந்து பாருங்கள் சார், ராசிச்சு சார், நான் எங்கள் அம்மா கிட்ட பேசக்கூடாது அக்கா கிட்ட பேசக்கூடாதுன்னு ரொம்ப பண்ணுறாங்க. ப்ராக்டிக்கலாக நீங்கள் வாழ்ந்து பார்த்தா தான் சார் உங்களுக்கு அந்த உண்மை புரியும். நேற்று
இன்னொருத்தவங்களையும் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசக்கூடாதா?
ஃப்ரெண்ட்ஸு கூட பேசக்கூடாது, நேற்று வந்துட்டு இன்றைக்கி இவ்வளோ பண்ணால் எப்படி சார் சில ஆண்கள் சொல்லுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கிங்களேன், ஒரு பெண் என்பவள் நினைத்தால் ஒரு ஆணை எப்படி வேணாலும் மாற்ற முடியும். நல்ல ஹை லெவலில் அம்பானி மாதிரியும் ஆக்க முடியும், பாரிஸ் பர்மா பஜாரில் பிச்சை எடுக்கும் வைக்க முடியும் ஒரு பெண் நினைத்தால். ஒரு குடும்பத்துடைய வளர்ச்சி பெண்ணை அடிப்படையாக கொண்டே தான் அமைகிறதே கண்டி ஆணுடைய திறமையில் அல்ல என்பதுதான் என்னுடைய நோக்கம். எவ்வளோ பெரிய திறமைசாலியில கல்யாணம் பண்ணிட்டு ஏண்டா கல்யாணம் பண்ண பேச்சுலராகவே இருந்திருக்கலாம்னு நினைக்கிற அளவுக்கு அனுபவப்பட்டவங்களும் உண்டு. எவ்வளோ பெண்கள் திருமணம் செய்து கொண்டு பைத்தியக்காரன் சைக்கோவை கல்யாணம் பண்ணிக்கினேன்னு சொல்லி அழுதவங்களும் உண்டு. இது அனைத்துமே இறைவனால் வகுக்கப்பட்ட, இறைவனால் எழுதப்பட்ட ஒரு கணக்கு. இப்ப நான் ஒரு விஷயத்தை பெண்களுக்கு சொல்றேன், தெளிவா சொல்றேன். உங்க வீட்டுக்காரு அம்மா பேச்சை ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணுவாரு, இல்ல அக்கா தங்கச்சி பேச்சை ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணாரு, செகண்ட் ஆப்ஷன்ல தான் உங்களை விற்பாரு அப்படின்னா என்னைக்குமே நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சேஃப்டி ஜோன்ல ஒரு பணத்தை வைத்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது.
அதுவும் அவர் சம்பாதித்த பணமா இருந்தா வைத்து கொள்ளலாமான்ற கேள்வியும் அடுத்து வரும் இல்லையா?
அதுவும் அவர் சம்பாதித்த பணமா இருந்தாலும் கூட மனைவி அவர்களுக்குன்னு எடுத்து வைக்கக்கூடிய உரிமை மனைவிக்கு உண்டு. எதை நம்பி வந்தாங்க?
ம்.
யாரை நம்பி வந்தாங்க?
கடமை அது. ஒரு ஒரு ஆண் மகனுடைய கடமை, தன் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை அது. நீங்கள் ஈஸியாக நம்ம சொல்லிடுறோம் ஸ்ட்ரெஸ்ன்ற ஒரு வார்த்தையை. ஆண்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும், பெண்களுக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்கும். ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸோடைய உச்சம், ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கே ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னா அது பெண்களுக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு அல்ல. ஆண்களுடைய ஸ்ட்ரெஸ் எப்பவுமே பொருளாதாரத்தை நோக்கியே இருக்கும். பெண்களுடைய ஸ்ட்ரெஸ் வந்து பல ஆங்கிளில் இருக்கும். குழந்தையுடைய எதிர்காலம், கணவனுடைய ஒழுக்கம், இப்படி பல ஆங்கிள் அவங்க யோசிச்சு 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 ஸ்ட்ரெஸ்ஸுடைய உச்சத்துக்கு போயிடுவாங்க. மனவேதனையில் உச்சத்தை தொடுபவர்கள் பெண்கள் தான். புரியுதுங்களா? பெண்கள் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதை தான் நான் மீண்டும் சொல்கிறேன். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆண்களை நம்பி ஒரு விஷயத்தை செய்யலாமா? பெண்கள் கணவரை நம்பி செய்யலாமா? கணவர் உங்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்கிறாரோ அந்த முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் அவரை நம்பி நீங்க வந்து அம்மா வீட்டில் கொடுக்கறத கணவருக்கு பேரில் எழுதுறது இதெல்லாம் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் முக்கியத்துவத்தை அடிப்படையாக கொண்டது தான். நான் ஏற்கனவே சொன்ன ஒரு வீடியோ தான். கல்யாணம் ஆன உடனே பெண்கள் மனைவி பேரில் எதுவும் செஞ்சிடாதீங்க, மனைவியுடைய கேரக்டர் தெரியறதுக்கு 7 வருஷம் ஆகும். அதேமாதிரி தான் ஆண்களுக்கும் இப்போ சொல்கிறேன். பெண்கள் என்ன பண்ணணும்னா, ஆண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அவர் அவங்க வீட்டுக்காரர் வந்து மனைவிக்கு முதல் முக்கியத்துவம் கொடுக்குறாரா இல்லை அவங்க அம்மாவுக்கும் அவங்க அக்கா தங்கச்சிக்கும் கொடுக்குறாரான்னு பார்க்கணும். நம்மளை செகண்ட் ஆப்ஷனில் தான் மனைவி வைத்திருக்கிறார் என்றால் மனைவி சேஃப்டி ஜோனில் தான் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். திருமணமான பிறகும் தனக்கு அக்கா தங்கச்சி அம்மா தான் முக்கியம் என்று நினைக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் எந்த காலகட்டத்திலும் அவர்கள் பேச்சை கேட்டு எது வேணாலும் செய்யலாம்.
இப்போ இன்னொரு ஆங்கிள்லேருந்து நம்ம பார்க்கலாமே. ஆண்கள் வந்து அம்மா தான் வளர்த்துருக்காங்க. கஷ்டப்பட்டு சில வீடுகளில் வந்து அம்மா வந்து தனியாளாக இருந்து வளர்த்துருப்பாங்க. அக்கா துணை நின்றுருப்பாங்க, இல்லை தங்கச்சி துணை நின்றுருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் அப்போ அந்த பெண்களுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்க முடியும்.
சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், நான் வந்து அம்மாவை ரோட்டில் எதுவுமே விட்டுருங்க, முதியோர் இல்லத்தில் விட்டுருங்க அப்படி சொல்லவில்லை.
ம்.
ஆனால் மனைவி என்று ஒருத்தர் வந்து விட்டால் ஏதோ ஒரு இடத்துல பிறந்து எங்கேயோ வளர்ந்து யாரோலே வளர்க்கப்பட்டு ஒரு அவங்க பிறந்த வீட்டையே விட்டுட்டு உன்னை வந்து தஞ்சம் அடைகிறான்னா அவங்களுக்கு ஒரு முதல் முக்கியத்துவத்தை கொடுக்கணும் ஒரு ஆண்மகன். சரி, நான் இப்போ கேட்குறேன், அந்த ஆண்மகனுக்கு ஒரு தங்கச்சி இருக்கு.
ம்.
அந்த தங்கச்சியை அவர் கட்டி கொடுக்குறார். கட்டி கொடுத்த இடத்துல அவங்க மச்சான் தங்கச்சி வீட்டுக்காரன், அவங்க அந்த தங்கச்சி வீட்டுக்காரனுடைய தங்கச்சி பேச்சையோ அக்கா பேச்சையோ அவங்க மாமனார் மாமியார் அதான் அவங்க சம்மந்தி பேச்சையோ கேட்டுன்னு ஆடுறான். இவங்க தங்கச்சியை அவன் மதிக்கலைன்னா இவர் ஏற்றுப்பாரா?
நீங்கள் அதுக்கு சரின்னு சொல்லுங்கள், நானும் ஒத்துக்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறீங்க, வாரம் வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீக்கெண்டில் வர வச்சு பிரியாணியை சாப்பிட்டு ஊரெல்லாம் சுற்றி தேட்டருக்கு போயிட்டு உன் தங்கச்சி நீ அனுப்பி விட்ற. உன் மனைவியை மட்டும் நீ அம்மா வீட்டுக்கு அனுப்பணும்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி அனுப்புறதுக்கு மூக்கால் அழுவுற. அப்புறம் எப்படி இதை வந்து நாங்கள் ஏற்றுக்க முடியும்? நீதினா ஒன்று தான், நியாயம்னா ஒன்று தானே.
சரிசமமா இருக்கணும்.
எது வந்தாலும் சரிசமமாக தானே இருக்கணும். உன் மனைவியை நீ செகண்ட் ஆப்ஷனில் வைக்கிற, ஆனால் உன் தங்கச்சியை மட்டும் உன் தங்கச்சி வீட்டுக்காரன் வந்து கேட்காம எதுவும் செய்யக்கூடாது, முக்கியத்துவம் கொடுக்கணும்னு எப்படி நீ நினைக்கிற? அதுக்கு சொல்லுங்க. ஆண்கள் தரப்பும் தவறு இருக்கிறது, புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் கிட்ட மாட்டிக்கிட்ட பெண்கள் எவ்வளவு மனவேதனைப்படுறாங்க தெரியுமா?
இன்னொரு பக்கமும் இருக்கு. பெண்கள் வந்து முழுசா குடும்பத்தை எடுத்து நடத்தி ஆண்கள் அதுக்காக வருத்தப்படக்கூடாது, பொருளாதார ரீதியா அவங்களால சரி செய்ய முடியலன்றதுக்காக சொத்து வாங்குறதா இருந்தாலும் என்ன விஷயம் செய்தாலும் ஆண்களை முன்னிலைப்படுத்தி வாங்கி கடைசி அவங்க ஒண்ணும் இல்லாம நிப்பாங்க.
அப்படியும் நிறைய பேர் இருக்காங்க. சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் கணவருக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி கடன் வாங்கி கொடுத்து அவர் வாங்கின கடத்தை இவங்க அடைச்சி, இவங்க நகையை கொடுத்து, இவங்களுடைய கல்யாண சீர் எல்லாம் அவங்க தங்கச்சிங்களுக்கு செஞ்சு எல்லாம் செஞ்சு லாஸ்ட்டில் இவங்க நடு ரோட்டில் நின்ன பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க.
இவங்க அடைச்சு தங்கச்சி கொடுத்து.
உண்மையிலே பெண்கள் பாவம் மேடம். சீரியஸ்லி இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு அம்மா பேச்சை கேட்குறேன், அக்கா தங்கச்சி பேச்சை கேட்குறேன்னு தான் மனைவியை ஒரு துச்சமாக நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறேன், நாம் செய்த வினையை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். நீ உன் மனைவியை என்ன பாடுபடுத்துறியோ, உனக்கு மனைவியை பாடுபடுத்துகிறவனுக்கெல்லாம் பொண்ணு தான் பிறக்கும். இல்லைன்னா பையன் பிறந்ததுன்னா அவனோ அந்த பையனுடைய ஒய்ஃபை தான் இவனுடைய மருமகள் இவனை வச்சு செய்யும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மாமனார் வந்து ரொம்ப என் மருமக டார்ச்சர்னு சொல்கிறாருன்னா அவர் அவன் மனைவியை டார்ச்சர் பண்ணிக்கிறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? இல்லைன்னா வந்து என் மருமகன் ரொம்ப டார்ச்சரு, என் மருமகன் எனக்கு பொண்ணு, என் மருமகன் ரொம்ப டார்ச்சரு அப்படின்னு சொன்னால் அவங்க மனைவி அவங்க கணவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்கிங்க. நாம் செய்த வினை நாம் தான் அனுபவிக்க வேண்டும். சும்மா எவ்வளோ பெண்கள் வந்து இன்றைக்கி வீட்டு வேலைக்கு போய் வெளியே வேலைக்கு போய் எவ்வளோ குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்தில் பங்கெடுத்து பண்ணாலும் சில ஆண்கள் தன் தாய் தந்தைக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில் ஏதோ ஒரு 10% கூட கொடுக்காம துச்சமாக நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். நினைக்கக்கூடிய ஆண்களுக்கு தான் சொல்கிறேன். எல்லா ஆண்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய நம்ம என்ன ஞானியாக மகானா கிடையாது.
எல்லாருக்கும் இல்லை. ஆமா.
நம்ம ப்ராக்டிக்கலான ஒரு ஜோதிடம் வாஸ்து சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய உண்மைகளை நம்ம பேசுகிறோம். தான் மனைவிக்கு முக்கியத்துவத்தை தான் தந்தை, தன் தாய், தன் சகோதரிகளுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதுக்கு சரி சமமாக கொடுக்கணும். அதில் ஒரு அளவும் இறங்கக்கூடாது. அதில் இறங்கக்கூடிய ஆண்கள் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் தோற்றுருவாங்க.
வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா வீட்டுல இருக்கிற எல்லா பெண்களையும் சரிசமமா ஆண் நடத்தணும்.
சரிசமமாக பார்க்கணும். அதுதான் ஒரு ஆணோடைய வேலை. என்ன அம்மாவையும் மேனேஜ் பண்ணணும், மனைவியும் மேனேஜ் பண்ணணும். தபேல மாதிரி ரெண்டு சைடு அடித்தாலும் ஓசை வரணும். நான் ரைட்டில் வச்சா மட்டும்தான் ஓசை வரும், லெஃப்டில் ஓசை வராதெல்லாம் சொல்லக்கூடாது. அது ரெண்டு அடியும் வாங்கிக்கின்னு ஓசையும் கொடுக்கணும்.
சில சமயம் ஓசை கொடுக்காம இருக்கணும்,
சில சமயம் ஓசையே வராது, வரக்கூடாது.
வரக்கூடாது, அமைதியா போயிடணும்.
ஆமாம் ஆமாம், அதுதான் அந்த அந்த எந்த இடத்துல எப்படி வளைந்து கொடுத்து போக வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக ஆண்களை நம்பும் பெண்களே, உங்கள் கணவர் உங்களுக்கு முக்கியத்துவத்தை சரியாக கொடுக்குறாரான்னு பாருங்கள். அதில் ஏதாவது குறை இருக்குதுன்னா எப்பவுமே நீங்கள் ஒரு சேஃப்டி ஜோனில் நிச்சயமாக உங்கள் கணவருக்கு தெரியாத ஒரு அமௌண்ட்டை சேவ் பண்ணி வைங்க. அது பிற்காலத்தில் உங்கள் கணவருக்கே நீங்கள் உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். அன்னைக்கு நீங்கள் சொல்லி காட்டி உதவி செய்யணும். உங்கள் அம்மாவை நம்பணும்ல, உங்கள் அக்காவை நம்பணும்ல, இன்றைக்கி யார் வந்து செய்கிறாங்க, நான் செய்கிறேன்னு சொல்லி அன்றைக்கி செய்யணும். அப்போ தான் அவங்களுக்கு சில விஷயங்கள் உரைக்கும்.
ஒரே நிச்சயமா நம்ம வந்து ஆண்கள் பக்கமும் இல்லாம பெண்கள் பக்கமும் இல்லாம பொதுப்படையா என்ன உண்மை இருக்கோ, என்ன நிதர்சனமான விஷயங்கள் இருக்கோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம்.
கரெக்ட், அதுதான் பேச முடியும். ஆமாம், உன் பொண்ணு உன் தங்கச்சி மட்டும் வந்து வாரம் வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உன் வீட்டுக்கு கூட்டின்னு வந்துடுற. வீக்கெண்ட் ஆனால் உன் தங்கச்சி பசங்களுக்கு போய் 10,000 20,000 செலவு பண்ணுற. உன் ஒய்ஃப் அம்மா வீட்டுக்கு அமுச்சு விடுனா தப்பு தப்பு தான்,
யாராக இருந்தாலும் நெற்றிக்கண்ணே திறப்பினும் குற்றம் குற்றமே தான்.
குற்றம் குற்றமே தான்.
அதனால வந்து ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எல்லாரையும் சரிசமமா பாவிங்க. அப்படி செய்தீங்கன்னா ஆண்களும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும், பெண்களும் வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அற்புதமான கருத்துக்கள் நம்ம நேயர்களுக்காகவே சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம், நன்றி.